ஏன் ஒரே ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்க ஒரு செக்ஷன் பிரிவை சேர்ந்து இருக்க ஒரு கம்யூனிட்டி மக்கள் மட்டும் இருக்கிறாங்கன்னு சொல்லணும்.
ம். ம்.
இது வேலை கிடையாது சார், இது ஒரு தண்டனைன்னு நாம் பார்க்கணும்.
ம்.
அவர்களை அத்தனை பேரையும் இந்த வழக்குல இணைச்சாதான் அவங்களுக்கு பயம் வரும்.
ம்.
அந்த டிசைன் பண்ணவனுடைய அந்த சிந்தனை எவ்வளவு கொடூரமா இருக்கும். தன் வாழ்க்கையில ஒரு நாள் கூட தன் பிள்ளைய சீ சிங்காரிச்சு யூனிஃபார்ம் போட்டு அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போறத இந்த தூய்மை பணியாளர் பார்த்ததே கிடையாது.
ஸ்கூலுக்கு.
முதலாளியை எந்த சட்டம் தண்டிக்குதோ அந்த சட்டம் எல்லாம் நடைமுறையே படுத்த முடியாது. சட்டம் இருக்கு, பல சட்டங்கள் இருந்து நடைமுறைப்படுத்தாதல இந்த மேனுவல் செவெஞ்ச் ஆக்டும் ஒண்ணு. அவர் கமிஷனரா இருக்கலாம், அவர் கலெக்டரா இருக்கலாம், இல்ல கவர்னரா கூட இருக்கலாம். தனக்கு பாதிப்பு ஏற்படும், தனக்கு பிரச்சனை ஏற்படும், நாளைக்கு நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு போய் ஒரு கார்பரேஷன் கமிஷனர் போய் ஆஜராகணும் அப்படிங்கிற நிலை வந்தாதான்.
ம். angusam aram சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம தொடர்ந்து பார்க்குறவங்க angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். இரண்டு உயிர் பறிபோயிருக்கு. சொல்லப்போனா இது ஒரு இயல்பா ஒரு விபத்தாக நம்ம வந்து ஒரு சாலை விபத்து போல வந்து ஒரு அஜாக்கிரதை, கவனக்குறைவு அது போன்று நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியாது. நீங்க சொல்ற மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதற்குன்னு வந்து ஒரு குறிப்பான வந்து ஒரு தடை சட்டம் அமுல்ல இருக்கு. இவ்வளோ ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனையில ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலாக மாவட்ட நிர்வாகத்திலிருந்து ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். போலீசாரினுடைய இந்த அணுகுமுறையும் இது போலதான் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறதுமே வந்து ஒரு அதிர்ச்சியா இருக்குது.
அதான் நீங்க கேட்ட கேள்வி வந்து எல்லா துறையிலையும் வந்து ஒரு விபத்துங்கிறது தவிர்க்க முடியாதது.
ம்.
இதே போல ஒரு விபத்து இங்க நடந்திருக்கு.
ம்.
ஒரு மின்வாரிய ஊழியர் வேலை செய்யறாரு, அவருக்கு மின் விபத்து ஏற்படுது, அதற்கான போராட்டம் நடத்தப்படுது.
ம்.
ஆனா இவ்வளவு தீவிரமா நடத்தப்படுவதில்லை.
ம்.
ஒரு பேருந்து ஓட்டுநர் போறார், விபத்து ஏற்படுது, அதற்கெல்லாம் ஒரு சிறப்பு சட்டம் இயற்றப்படுவதில்லை.
ம். ம். ம்.
ஆனா இதற்கு மட்டும் ஒரு சிறப்பு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, அந்த பேருந்து ஓட்டுநர்ல பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட கம்யூனிட்டியில இருக்கிறவங்க இந்தியாவினுடைய சமூக அமைப்புல இருந்து இந்த பிரச்சனையை பார்க்கணும்னு சொல்லுகிறேன்.
ம். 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 சரி.
பலதரப்பட்ட தொழிலாளிகள் போக்குவரத்து தொழிலாளியா இருப்பாங்க.
ம்.
பலதரப்பட்ட தொழிலாளிகள் வந்து பல சமூகத்தை பல கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் அதுல ஊழியரா இருப்பாங்க.
வராங்க. ம்.
இந்த மலக்குழி மரணம், இந்த பாதாள சாக்கடை மரணம், இந்த விவசாய மரணத்துல மட்டும் ஏன் ஒரே ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்க ஒரு செக்ஷன் பிரிவை சேர்ந்து இருக்க ஒரு கம்யூனிட்டி மக்கள் மட்டும் இருக்கிறாங்கன்னு சொல்லணும்.
ம். ம்.
இப்ப நான் அப்படியே இந்த பிரச்சனையை கொண்டு போய் உலக நாடுகள்கிட்ட வைக்கிறேன்.
ம். ம்.
இப்ப யூரோப்பிய நாடுகள் உங்களுக்கு வந்து விபத்து நடக்கும், மிக வேகமாக காரை இயக்கிட்டு போயிட்டு விபத்து ஏற்படும்.
ம். ம். ம்.
அதே போல வந்து தவிர்க்க முடியாம வந்து மின்சார விபத்து ஏற்படும்.
ம்.
உங்க வயசுக்கு ஒரு இருபது வருஷத்துல செப்டி டேங்க்ல இறங்கி அமெரிக்காவுல ஒருத்தர் விஷவாயு தாக்கி இறந்தாருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். ம்.
எந்த ஒரு நாடு, நான் இந்த இந்தியா இல்லாம வேற எந்த ஒரு நாடுலயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நாட்டிலேயே.
அப்ப இந்த இடத்துல மட்டும், இந்தியாவில மட்டும் இது நடக்குதுன்னா இதுக்கு காரணம்ங்கிறது சாதிய ஒடுக்குமுறை மட்டும்தான். இது வேலை கிடையாது சார், இது ஒரு தண்டனைன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
இந்த சமூகத்தின் மீது திணிக்கப்பட்ட கொடுமை இது.
ம். ம்.
யாராவது விரும்பி சாக்கடையில இறங்குவாங்களா சார்? இன்னைக்கு உங்களுக்கு வேலை பறி போகுதுன்னு, நல்ல நிறுவனத்துல இருக்கிறீங்க, மகிழ்ச்சி, உங்களுக்கு வேலை பறி போகுது, பத்து நாள் வேலை இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை உங்களுக்கு கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
இந்த சாக்கடையில இறங்கி அதை சுத்தம் பண்ணணும்னா நீங்க செய்வீங்களா?
கண்டிப்பா.
முடியாதுல்ல, முடியாதுல்ல.
முடியாது. நிச்சயமா.
ஆனா ஒரு சமூகம் அவங்களோட தாத்தா, அவங்க அப்பா, அவங்களோட அடுத்த புள்ள, இன்னும் அதுக்கப்புறம் வருகிற புள்ளைய முத கொண்டு இந்த வேலையில வந்து திணிக்குதுன்னா அவர்கள் எப்படி அந்த விரும்பி அந்த வேலை செய்ய முடியும்?
ம். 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 ம்.
அப்ப இதற்கு மட்டும் தனியான சிறப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம்னா இது வந்து வேலை கிடையாது, இது சுயமரியாதைக்கு கேடான
கண்டிப்பா. ஒரு சாதி ரீதியிலான ஒரு பிரிவினை மாரி தான் இது வந்து நம்ம ம்.
ஆமா, இதை ஒழிக்கணும் அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க.
அவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன பண்ணா, இந்த வேலையில இருந்தே அவர்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு தான் அவங்களோட தேர்தல் வாக்குறுதி.
ம். ம். கண்டிப்பா.
அந்த தேர்தல் வாக்குறுதிக்கு மாறாக இப்ப நடக்குது.
ம்.
அப்ப இறங்கும் பொழுது இந்த அரசாங்கம், இந்த நிர்வாகம், இந்த கலெக்டரேட் யாருமே வந்து அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிக்கு மேல விஷயத்தை நீங்க செய்வதற்கா இங்க உங்களுக்கு வந்து நீங்க கலெக்டரா இருக்கீங்க, கமிஷனரா இருக்கீங்கன்னு கேட்பாங்கல்ல.
ம். நிச்சயமா.
அப்ப அதை தவிர்ப்பதற்காக தான் இந்த சட்டத்தின் அடிப்படையில வழக்கு பதிவு செய்யக்கூடாதுன்னு விடாப்பிடியா இருக்கிறாங்க.
ம். ம். சரி. இப்ப அந்த சட்டப்பிரிவுல வழக்கு பதிவு செய்ய செய்து செய்துட்டாங்க. இப்ப இதுல அடுத்த கட்ட உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கு? இதுல யார நீங்க வந்து குற்றவாளி பட்டியல்ல சேர்க்கணும்னு சொல்றீங்க? அல்லது யார் இதுல தப்புவிக்கப்பட்டிருக்காங்கன்னு நீங்க குற்றம் சாட்டுறீங்க?
சார், trichy மட்டும் கிடையாது சார்.
ம்.
இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட இது போல வந்து விஷவாயு மரணங்கள், பாதாள சாக்கடை மரணங்கள் நடந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் நடக்கும் பொழுது அதனுடைய பிரின்சிபல் எம்ப்ளாயர் யாருன்னு தான் பார்க்கணும். அதனோட பிரின்சிபல் எம்ப்ளாயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி நிர்வாகம் தான்.
கண்டிப்பா.
இந்த மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய முதன்மை அலுவலர் தான் இதுல வந்து முதன்மை குற்றவாளியா இருக்கும்.
சரி. சரி.
பிறகு அந்த ஒப்பந்தம் விடுத்த அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்தை சேர்ந்திருக்க அந்த பணியாளர்கள், அந்த பகுதியில இருக்கிற யார் அந்த இருக்க கார்பரேஷன் ஆபீசர் ஏன் மேற்பார்வைப்படாம இவ்வளவு அலட்சியமா செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர்களை அத்தனை பேரையும் இந்த வழக்குல இணைச்சாதான் அவங்களுக்கு பயம் வரும்.
ம். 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 கண்டிப்பா.
ஐயோ பாவம், ஒரு தொழிலாளி சாக்கடையில இறங்குறாரே, அவர் இப்படி இறங்கும் பொழுது நம்ம இப்படி இருக்கிறோமே, அவரை காப்பாத்தான், அதற்காகலாம் இவர்கள் அலட்சியமா, தனக்கு பாதிப்பு ஏற்படும், தனக்கு பிரச்சனை ஏற்படும், நாளைக்கு நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு போய் ஒரு கார்பரேஷன் கமிஷனர் போய் ஆஜராகணும் அப்படிங்கிற நிலை வந்தாதான் தன்னுடைய பகுதியில வேலை செய்கிற இடத்துல எந்த மனிதனையும் சாக்கடைக்குள்ள இறக்க மாட்டார்.
ம். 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 கண்டிப்பா. நிச்சயமா.
அதே போல இந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், இது வந்து இதை டிசைன் பண்ணதே சார், டிசைன் பண்ணதே ரொம்ப கொடுமையானது சார்.
ம். ம்.
இப்ப அறிவியல்ங்கிறது சக மனிதனுடைய வாழ்க்கையை வந்து எளிமையாக்கணும்.
ம். ம்.
ஒரு பகுதி மனிதனுடைய வாழ்க்கையை மட்டும் துயரமாக்க கூடாது.
ம்.
இப்ப நீங்க வந்து பாதாள சாக்கடைன்னு சொல்றீங்கல்ல, அந்த பாதாள சாக்கடையில் ரவுண்டா ஒண்ணு இருக்கும்ல, அது பேரு என்ன சார்?
ஆமா ஆமா, மேன்ஹோல்னு தான் பேரே. manhole
ஆஹ் அது பேரே வந்து manhole டோர். அப்ப manhole டோர்னா ஒரு மனிதன் உள்ள நுழைஞ்சி அதனுடைய அசுத்தங்களை அதனுடைய கழிவுகளை அடைப்பை எடுக்கிறதுக்கு தான் அவன் டிசைன் பண்ணி வச்சிருக்கானா.
ம்.
அந்த டிசைன் பண்ணவனுடைய அந்த அந்த டிசைன் பண்ணவனுடைய அந்த சிந்தனை எவ்வளவு கொடூரமா இருக்கும்.
இல்ல நீங்க
அந்த டிசைன் பண்ணவரு தான் உள்ள இறங்கி அதை வந்து அந்த அசுத்தங்களை வந்து கழிவுகளை வந்து சுத்தம் செய்யணும்னா அவர் அப்படி டிசைன் பண்ணிருப்பாரா?
பேரே நீங்க சொல்ற மாதிரி அந்த பேருக்கே தடை விதிக்கணுமே.
அதை தான் சார் சொல்லுகிறேன் நானு.
மேன் manhole
சாரா இதுல நாம தீவிரமா இயங்கிட்டு இருக்கோம்.
ம்.
சுலபமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நம்ம கடந்துட்டு போயிடுறோம்.
ம்.
அந்த manhole டோருங்கிறத சொல்றேன்.
நிச்சயமா.
இப்படி நான் நான் சொல்லுகிற விஷயத்துல இருந்து பாருங்க, அந்த manhole டோர்னு ஒருத்தர் டிசைன் பண்ணிட்டார்ல, அந்த டிசைன் பண்ணவன உள்ள சாக்கடையில இறங்குனா அப்படி அவன் டிசைன் பண்ணுவானா?
ம். கண்டிப்பா.
டிசைன் பண்ண மாட்டான். அப்ப யாரு இறக்குறா? எவனோ ஒருத்தன், எவனோ ஒருத்தன் யாரு இருக்கிறதுலே சமூகத்துல அடிப்பட்டவன், அத்துக்கூலி தொழிலாளி, செத்து போனாலும் கவலை இல்லாத ஒருத்தன் அது உள்ள இறங்குறது தான் சொல்லு.
ம்.
அப்ப இன்னும் அதை ஸ்பெசிஃபைடா இன்னும் வந்து உங்களுக்கு சொன்னா ஒரு ரோபோ உள்ள போய் அதுல வந்து சரி செய்வதற்கு உண்டான எல்லா வசதி வாய்ப்புகளோட செய்ய முடியும்.
ம்.
ஆனா இந்த நாம வந்து அறிவியல் விஞ்ஞானம் அப்படின்னு பார்த்தனாலே விண்வெளியை பாக்குறோம். விண்வெளியை பார்த்துட்டு இஸ்ரோவை பத்தி பேசுறோம். ஆனா விண்வெளி விஞ்ஞானம் இஸ்ரோ எல்லாத்தையும் பார்க்கறது முன்னாடி நம்ம பூமியில நடந்து போறப்போ ஒரு ஆறு அடி தூ பள்ளத்துல ஒரு பத்தடி பள்ளத்துல சக மனிதன் செத்துக்கிட்டு இருக்காருல்ல, அதற்கான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன அறிவியல் என்ன இஸ்ரோ இருந்து என்ன பயன்னு கேட்கிறோம்.
கண்டிப்பா. நிச்சயமான கேள்வி. இப்ப இதுல இந்த இடத்துல ஒரு சின்ன குறுக்கீடு. நீங்க அந்த மாநகராட்சியினுடைய இந்த அதிகாரிகளை பொறுப்பாக்குனாதான் அவர்களுக்கு பயம் வரும் அப்படிங்கிற ஒரு இதை சொன்னீங்க. இந்த இடத்துல முதல் கேள்வி, அது போன்று இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த எஸ்எம் ஆக்ட்ல ஒரு முன்னுதாரணமான ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? முன்னுதாரணமான முறையில அரசு அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? முதல்ல குற்றவாளி பட்டியல சேர்க்கப்பட்டிருக்காங்களா?
இந்தியாவுல உருவாக்கப்பட்ட எல்லா சட்டத்தின் அடிப்படையிலையுமே தண்டனைகள் இன்ன வரைக்கும் நிறைவேற்றப்படலை.
சரி,
அது ஒரு பெரிய பட்டியலே இருக்கு.
ஓகே,
உங்களுக்கு உதாரணத்துக்கு ரெண்டு மட்டும் சொல்லுகிறேன். இதை சொல்வதற்கு முன்னாடி எந்த இடத்துல இருக்கிற சட்டம்லாம் வந்து இன்ன வரைக்கும் வந்து நடைமுறையில் இல்லைன்னா, முதலாளி எந்த சட்டம் தண்டிக்குதோ அந்த சட்டம் எல்லாம் நடைமுறையே படுத்த முடியாது.
சொ சொல்லுங்க. ம். ம். சரிங்க.
மினிமம் வேஜ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஒரு தொழிலாளிக்கு குறைந்தபட்ச கூலியே கொடுக்கணும்.
ம்.
அந்த கூலியை கொடுக்க ஒரு தொழிலா ஒரு முதலாளி மறுத்தாருன்னா அவருக்கு ஆறு மாசம் தண்டனை.
ம்.
நான் அறிஞ்ச வகையில நான் பிறந்த நாட்கள்ல இருந்து இன்ன வரைக்கும் அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே நான் பார்த்த கிடையாது. அது போல சட்டம் இருக்கு, மினிமம் வேஜ் ஆக்ட் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொல்லி.
சட்டம் இருக்கு. ஒன் ஒன் ஒண்ணு சட்டப்படி தீர்ப்பை கொடுங்க, இல்ல சட்டப்பிரிவை தூக்குங்க.
ஆமா, அதை தான் சொல்லுகிறேன்.
ம்.
அப்படின்னா அம்பானில இருந்து அதானி வரைக்கும் பல பேரை நாம வந்து கைது செய்திருக்கலாம்.
ம். சரி.
யாருமே வந்து தொழிலாளிக்கு உண்டான நியாயமான சம்பளத்தை கொடுப்பறதில்ல.
ம்.
நான் இன்னும் சொல்ல போனா அப்படி பார்த்தா அந்த கார்பரேஷனை கொண்டு போய் தான் கைது செய்து வைக்கணும். இங்க வேலை செய்யற தொழிலாளிங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் வந்து டெண்டர்ல வந்து அறுநூத்தம்பது, ஐநூத்தி எழுபத்தஞ்சு தான் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
ம்.
எழுபத்தஞ்சு ரூபா வேதாங்கிற கம்பெனி கொள்ளையடிக்குது.
சரிங்க.
அது கமிஷனருக்கு தெரியும், மேயருக்கு தெரியும்.
ம்.
அவர்களை கொண்டு போய் சிறையில வச்சிட முடியுமா வேதா ஒப்பந்த முதலாளிய?
ம்.
இதை கவனம் இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த அரசு அதிகாரிகள் போய் கைது செஞ்சிட முடியுமா?
ம்.
சட்டம் இருக்கு, பல சட்டங்கள் இருந்து நடைமுறைப்படுத்தாதல இந்த மேனுவல் செவெஞ்சி ஆக்டும் ஒண்ணு. அந்த அடிப்படையில நாம இந்த சட்டத்தை பதிவு செய்துட்டோம்.
சரி. சரிங்க.
மேனுவல் செவெஞ்சி ஆக்ட்ல இந்த தொழிலாளி இறந்திருக்காரு, இனி வழக்கு நடத்தும்.
ம். ம்.
நீங்க நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு நடத்தி உரியவர்கள் யார் யார், இந்த குற்றவாளிகள் யாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இணைச்சு பாதிக்கப்பட்ட குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு நீங்க வந்து உரிய அரசு வேலை கொடுக்கணுங்கிற அந்த வழக்கை நடத்தி போகும்.
ம். ம். இல்ல தோழர், இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே சட்டம் வந்துருச்சு.
ம்
இப்படி ஒரு சட்டம் இருக்குங்கிறது அந்த சம்பந்தப்பட்ட போலீஸினுடைய இன்ஸ்பெக்டருக்கே தெரியாத ஒரு நிலை தான் ஒரு பரிதாபத்துக்குரியதா இருக்குன்னு நீங்க குறிப்பிட்டீங்க. உங்களை போன்ற ஒரு கள போராளிகள் இதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான இந்த காலகட்டத்துல இந்த சட்டப்பிரிவுகள்ல பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் அப்படின்னு எத்தனை சொல்லலாம்? அதுல அந்த மாதிரி வந்து அதிகாரிகளை அவர்கள் பொறுப்பாக்கி இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
சமீபமாக எங்களுடைய சங்கம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சிஐடி தொழிற்சங்கம் தலையிட்டதுல திருப்பூர், கும்பகோணம் பகுதிகளில் இந்த சட்டத்தின் அடிப்படையில வழக்கை பதிவு செஞ்சிட்டோம்.
ம். ம். பண்ணிருக்கீங்க.
காவல்துறை வந்து யாரை ரெஸ்பாண்டிங்கா போடுவது அதை செய்ய மாட்டாங்க.
ஓஹோ.
அதை செய்ய வேண்டிய போராட்டத்தை நாம் நடத்தணும். அது ரொம்ப எளிமையான காரணம் கிடையாது.
கண்டிப்பா.
ரொம்ப சுலபமா நீங்க வந்து ஒரு பிக் பாக்கெட் கேஸை ஒருத்தர் மேல போடுறது போல இதை செஞ்சிட முடியாது.
ம்.
இந்த பியூரோக்ரேசியை நீங்க வந்து குற்றப்படுத்தி அதற்கு உண்டான ஆவணங்களை எல்லாம் தயார்படுத்தி நீங்க நீதிமன்றத்துல சப்மிட் பண்றதுக்கு உண்டான போராட்டம் நெடியது.
ம். ம்.
நான் அறிஞ்ச வகையில அப்படி போய் ஒரு கமிஷனரை குற்றவாளியாக்கி ஒரு நீதிமன்றம் ஆறு மாதம் தண்டனை கொடுத்தது என்பது நான் கேள்விப்படலை.
ம். ம். ம்.
ஆனா அப்படி அவர்களை குற்றப்படுத்தி அவர்களை கொண்டு போய் வைக்கணுங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. நான் சொல்லுவது என்னன்னா, இந்த சட்டம் சொல்லுதுன்னு சொல்றேன் நான்.
கண்டிப்பா. சொல்லுது.
இந்த manual scavenging act principal employee தான் அதுக்கு பொறுப்பு.
இல்ல நம்ம ம். ம். வரும். ஓகே.
உன்னுடைய நிறுவனத்துக்கு கீழே, உன்னோட நிர்வாகத்துக்கு கீழே ஒருத்தர் வேலை செஞ்சு விஷவாயு தாக்கி இறக்குறாருன்னா அதை பார்ப்பதை விட உனக்கு என்ன சிறந்த பணி, உனக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு கேக்குது இந்த ஆக்ட்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் அவர் பிரின்சிபல் எம்ப்ளாயி பொறுப்புங்கிறோம்.
கண்டிப்பா.
அவர் கமிஷனரா இருக்கலாம், அவர் கலெக்டரா இருக்கலாம், இல்ல கவர்னரா கூட இருக்கலாம். இந்த சட்டத்துக்கு உட்பட்டு யாரோ அவரை நாம் வந்து முதன்மை குற்றவாளியாக அடையாளப்படுத்தணும்.
அடையாளப்படுத்தணும். சரி. இப்ப பொதுவா அ ஒரு எந்த ஒரு குற்றச்செயல் அது வந்து நம்ம நமக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுன்னு வைங்களேன். அப்ப அது போன்ற இடங்கள்ல எழக்கூடிய முதல் கோரிக்கை தண்டனையை தீவிரப்படுத்தணும், பிடிச்சி தூக்கில போடணும். தண்டனையை கடுமையாக்குனாதான் அந்த குற்றம் குறையும் அப்படிங்கிற ஒரு பொது கருத்து, பொது புத்தி இந்தியாவிலே இருக்குது.
ம்
அது போன்ற ஒரு நிலைமை இதுல வந்து ஒரு தண்டனையை வந்து தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிறத விட குறைந்தபட்சம் இவர்களை வந்து ஒரு குற்றவாளியாவது ஆக்கணும் அப்படிங்கிற இடத்துக்காவது நகர முடிஞ்சிருக்கா? அது போன்ற கோரிக்கை இது போன்ற மரணங்கள்ல முன்வைக்கப்படுவதில்லையே, இதை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த சட்டத்தை பதிவு செஞ்சிட்டாலே பிரின்சிபல் எம்ப்ளாயி யாரோ அரசு நிர்வாகம் தான் சார் பொறுப்பு. ஏன் அப்படி சொல்றேன்னா, முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தது யாரு?
சரி. ம்.
மக ஓகே.
கார்பரேஷன் நிர்வாகத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. அது தனியார் நிறுவனமா அரசு நிறுவனமா?
அரசு நிறுவனம்.
அரசு நிர்வாகம் தான் பொறுப்புங்கிறதுனால தான் இந்த சட்டத்துல போட்டதுனால மட்டும்தான் அவங்க, இல்லைன்னா வந்து அவங்க வந்து தலைமறைவா ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்து முடிக்க முடியும்.
ம்.
அப்ப பணத்தை கொடுத்தங்கிற அடிப்படையில அவங்க தான் பொறுப்புங்கிறத நாம நிரூபிச்சிட்டோம் இந்த சட்டத்தை அடிப்படையில.
சரி, சரி.
ஆனா அவர்களை வந்து முதன்மைப்படுத்தி அவங்களுக்கு நீ தான் பொறுப்புங்கிறதுக்கு உண்டான அந்த போராட்டம் இருக்குங்கள, அது ரொம்ப எளிமையானது கிடையாது.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா ஆஹ் தண்டனைகளை அதிகமாக்கும் பொழுது குற்றங்கள் குறையும்னு சொல்றோம்ல.
ம். ம்.
நாங்க என்ன சொல்லுகிறோன்னா, இப்ப இருக்கிற சட்டப்படியே நீங்க முதலாளிகளை தண்டிக்க முடியாது.
ம். ம். சரி.
இவ்வளவு நாள் உருவாக்கப்பட்ட இந்த சிஸ்டத்துல இருந்து ஒரு பியூரோக்ரஸியை நீங்க கேள்வி கேட்க முடியாது.
ம்.
ஆனா எளிமையாக போராடுகிற மனிதனை நீங்க என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும்.
ம். ம்.
நீங்க எவ்வளவு கடுமையான சட்டத்தை நீங்க போட்டாலும் அந்த சட்டம் யாரை வந்து தண்டிக்கும்னா காமன் மேனையும் ஒரு எளிய மனிதனையும் தான் தண்டிக்கும்.
ம். ம். ம்.
நீங்க சட்டத்தை தீவிரமாக்கலாம், ஆனா அந்த குற்றவாளியை வந்து சமமா பாத்திர முடியுமா?
ம்.
இப்ப கலெக்டர் ஒரு தவறு செய்கிறார், கவர்னர் ஒரு தவறு செய்கிறார், எம்எல்ஏ ஒரு தவறு செய்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
வார்டு மெம்பர் ஒரு தவறு செய்கிறார், ஒரு ஆட்டோ தொழிலாளி ஒரு தவறு செய்கிறார், ஒரு சுமைப்பணி தொழிலாளி, ரெண்டு பேருமே ஒரே கிரைம் தான் செய்யறாங்கன்னு வைங்க.
ம். ம். சரி.
கோவத்துல ஒருத்தரை அடிச்சிடுறாங்க.
ம்.
இந்த நான் சொன்ன இந்த ஆறு செக்ஷன் மீதும் வழக்கு ஒரே மீறி போட்டு நடவடிக்கை எடுத்துருவீங்களா? கடும் சண்டங்கள்லாம் வேண்டாம். நீங்க சொல்லுகிற வந்து அப்படியே வந்து சிறைச்சேதம் பண்ற அந்த தண்டனை எல்லாம் வேணாம்.
ஒரு சரி. ம்.
அப்படியெல்லாம் கலெக்டர் செய்வாருங்கிறதெல்லாம் வேண்டாம். அதை விட வந்து கடுமையான அரசு அதிகாரிகள் சில விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்து யாரோ ஒருத்தர் கவனக்குறைவாவோ கோவத்துல அடிச்சிடறாரு. இந்த ஆட்டோ தொழிலாளி மேல போடுகிற வழக்கை போற்ற முடியுமா?
கண்டிப்பா. ம்.
கண்டிப்பாங்கிற விஷயத்துல நீங்க என்னங்கிறத மட்டும் சொன்னா போதும்.
சொல்லு.
போற்ற முடியுமான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா வாய்ப்பே இல்ல. வாய்ப்பே இல்ல.
வாய்ப்பே இல்லைல்ல. அப்ப சட்டத்தை மட்டும் நீங்க வந்து தண்டனையை மட்டும் அதிகமாக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த தண்டனை யாருக்கானதுன்னு கேக்குறேன்.
ம்.
இருக்கிற காமன் மேனுக்கானதா?
ம்.
இருக்கிற சட்டத்தின் அடிப்படையில தண்டிக்க முடியலன்னு சொல்லிட்டு நாங்க நொந்து போயிருக்கிறோம் சார்.
ம்.
அந்த அடிப்படையில கொண்டு போகணும்னு சொல்லுகிறோம் இந்த போராட்டத்தை.
சரி. இப்ப இந்த சம்பவத்துல நிறைவா உங்களுடைய கருத்த என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு தூய்மை பணியாளர் சார்,
ம்.
காலையில ஆறு மணிக்கு அவர் வந்து கைரேகை வைக்கணும் சார்.
சரிங்க.
ஆறு மணிக்கு அவர் கைரேகை வைக்கணும்னா அவர் வந்து நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்.
ம்.
நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டுல எல்லாருக்குமே வந்து சமைச்சு எல்லாருமே செஞ்சு கிஞ்சி வச்சுட்டு, அவர் பெண்ணா இருந்தாருன்னா அவர் தான் சமைக்கணும், ஆணா இருந்தாருன்னா அவர் வந்து குளிச்சுட்டு வேக வேகமா வந்துட்டு கைரேகை வச்சுட்டு போகணும். ஆறு மணிக்கு அவர் வந்து நடுத்தருவில் நின்று அவர் கூட்ட ஆரம்பிச்சிடணும். எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு தானே சார் பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போவாங்க.
கண்டிப்பா.
தன் வாழ்க்கையில ஒரு நாள் கூட தன் பிள்ளைய சீவி சிங்காரிச்சு யூனிஃபார்ம் போட்டு அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போறத இந்த தூய்மை பணியாளர் பார்த்ததே கிடையாது சார்.
ஸ்கூலுக்கு ம்.
அப்படி ஸ்கூலுக்கே வழி அனுப்ப முடியாத பிள்ளைங்க எப்படி படிச்சு வாழ்க்கையில முன்னேற முடியும்? இப்ப திமுக அரசாங்கம் பல்வேறு தூய்மை பணியாளர்களுக்கு இந்த சென்னையில நடந்த போராட்டத்துக்கு பிறகு சில விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. அவங்க கேட்ட கோரிக்கையை நிறைவேற்றல.
சரி. ம்.
புதுசாலாம் இந்த திமுக அரசு எதுவும் செய்ய தேவையில்ல.
ம்.
அவங்க தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, பத்து ஆண்டு பணிபுரிந்த தொழிலாளியை பணி நிரந்தரம் படுத்தணும்னு இருக்காங்க.
ம். ம்.
அதை செய்தா போதும்.
ம்.
அதை செய்யாம காலையில வர்ற தொழிலாளி வந்து பட்டினியோட வருவாங்க, அவங்களுக்கு சோறு கொடுக்குறோம்.
ம்.
நாங்க கேட்கறது என்னன்னா, போன அதிமுக அரசாங்கம் இந்த தூய்மை பணியாளருக்கு வந்து பேர் வச்சாங்க, துப்புரவு தொழிலாளர்னு கூப்பிடாதீங்க, அவங்க ரொம்ப நொந்து போயிருக்காங்க, அவங்கள தூய்மை பணியாளர்னா ரொம்ப கௌரவமா இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க தூய்மை பணியாளருங்கிற பொழுதும் குப்பை தான் ஆள்னாங்க, துப்புரவு தொழிலாளிங்க பொழுதும் துப்புரவு தான் ஆள்னாங்க.
ம்.
அதனால நாங்க பேரை மாத்தினோங்க. என்னன்னா இவர் வந்து பேரை மாத்தினார், இவரு கேட்கிறோம் திமுக அரசாங்கம், அவர் பேரை மாத்தினாரு, நான் வந்து சோறு வைக்கிறேன். ஒருத்தர் பேர் வைக்கிறாரு, ஒருத்தர் காலையில சோறு வைக்கிறேங்கிறார்.
ம். சோறு வைக்கிறாரு.
இதெல்லாம் எப்படின்னா சார், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான கூலியை கொடுக்கணும் சார்.
ம்.
நான் உதாரணத்துக்கு திருச்சியை தான் சொல்லுகிறேன். இந்த trichy மாவட்டம் வந்து இரண்டு அமைச்சர் இருக்காங்களா?
ம்.
ஒருத்தர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு கே நேரு இருக்கார், இன்னொரு இதுல வந்து கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
ம். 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 ம்.
திருவெறும்பூர் இந்த பாதாள சாக்கடை படுகொலை நடந்தது எந்த சட்டமன்றம்?
அவருடைய திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில தான் வருது.
அவருடைய சட்டமன்றம் தான், புரியுதுங்களா?
ம். ம்.
இப்ப இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவருடைய அமைச்சகத்துலதான் இந்த இரண்டு விஷவாயு மரணமும் நடந்திருக்கு.
நடக்குது. ம்.
இப்போ தீபாவளி நெருங்குது, இவங்களுக்கெல்லாம் வந்து போனஸ் கொடுக்கணும். Eight point three percent bonus கொடுக்கணும்.
சரிங்க.
எட்டு புள்ளி மூணு பர்சன்ட்னா ஒரு மாத சம்பளம்.
ம்.
இப்ப திருச்சியில வேதாங்கிற ஒரு கம்பெனி ஒட்டுமொத்தமா ரெண்டாயிரம் பேர் தொழிலாளி, ரெண்டாயிரம் தொழிலாளி சார், துப்புரவு தொழிலாளி.
ம்.
ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஆனா அவங்களுக்கு எழுநூத்தம்பது ரூபா கொடுக்கணும் அரசாணைப்படி. இவன் ஒத்துக்கிட்ட டெண்டர்ல அறுநூத்தம்பது ரூபா. ஒரு தொழிலாளியிடம் எழுபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு திருடுறாங்க சார் வேதா கம்பெனி.
ம்.
கமிஷனருக்கு, மேயரிடம் எல்லாருக்குமே கடிதம் கொடுத்துட்டோம்.
ம்.
நீங்க எழுபத்தஞ்சு ரூபான்னு பாக்குறீங்கல்ல, ரெண்டாயிரம் தொழிலாளிக்கு எவ்வளவு சார் ஒரு நாளைக்கு?
ம்.
ஒன்றரை லட்சம் சார்.
எவ்வளோ? ஒன்றரை லட்ச ரூபாய் வந்துடுது.
ம் ஒரு மாதத்து ஒரு நாளைக்கு தொழிலாளிக்கு கொடுக்காம இருக்கிற சம்பளமே ஒன்றரை லட்சம்.
கண்டிப்பா. ஒரு நாள் நாள் ஒன்று ஒரு மா ஒன்றரை லட்சம். ம்.
அப்படியே ஒரு மாசம் ஆச்சுன்னா என்ன சார் ஆகும்? நாற்பத்தஞ்சு லட்சம். இருபத்தாறு மாசம் ஆகுது சார் அந்த கம்பெனிக்காரன் கான்ட்ராக்ட்.
ம்.
அப்படின்னா ஏறத்தாழ எத்தனை கோடி, பத்து கோடி ரூபாய்க்கு மேல இந்த தொழிலாளியோட சம்பளத்துல கொள்ளையடிச்சிருக்காங்க
ம். இல்லப்பா, அவங்க ஒரு ஏஜென்சி வச்சு நடத்துறாங்கன்னா அப்ப அவங்களுக்குன்னு செலவுகள் இருக்கும்ல. அப்ப அது இது இந்த மாதிரி காசை போட்டு தான் அவங்க செலவு பார்த்தாகணும்.
சார். ஒரு டெண்டர் எடுக்கும் பொழுது முதல்ல கோட் பண்றது தொழிலாளியினுடைய எண்ணிக்கை, எத்தனை மணி நேரம் வேலை செய்ய போறோம், என்ன வேலை, எவ்வளவு சம்பளங்கிறது கொடுத்து தான் டெண்டர் கொடுக்கும்.
ம். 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 ம்.
அந்த டெண்டர்ல எல் ஒன் எல் டூன்னு யாரு லோயஸ்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ம். ம்.
நீ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அந்த டெண்டர் எடுக்கிறோம்.
இல்ல, கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளத்தை அப்படியே வாங்கி இவங்க கொடுக்கறதுக்கு இவங்க ஒன்றும் சமூக சேவை நிறுவனம் நடத்தலையே, அவங்க ஒரு ஏஜென்சி தான் அவங்க ஒரு லாபம் பார்க்க வேணாம்.
அதனாலதான் அதனால அதனாலதான் யாரு இங்க வந்து சமூக சேவை செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு டெண்டர் நடத்தல கார்பரேஷன். நீ லாபம் தான் பார்க்க போற, எவ்வளவு லாபமோ உனக்கு வச்சுக்க, அதுல டென் பர்சன்ட் உனக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் வச்சுக்க, அந்த டென் பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜ்ல ஏற்ற இறக்கம் யாரு வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். இன்னொன்னு, இப்படி தொழிலாளி சம்பளத்தை கொள்ளையடிப்பதை தான் அவங்களுடைய கொள்கையா வச்சிருக்காங்கன்னா இந்த டெண்டர் விட்டவங்களுக்கு எல்லாம் என்ன வேலைன்னு நாம கேட்கறோம். இவங்க சமூக சேவை செய்ய வரல. ஒரு தனியார் நிறுவனம் எக்காரணத்தை முன்னிட்டும் சமூக சேவை செய்ய முடியாது சார். அவன் கொள்ளையடிக்க தான் சார் வந்திருக்கான். என்ன சார் இதுல புதுசா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது? அவன் திருட தான் சார் வந்திருக்கான். தனியார் மையமே திருட்டு கொள்ளையடிப்பதற்கு தான், மக்களோட வரி பணம் தான். அரசாங்கத்துக்கு என்ன வேலை? கொள்ளையடிக்கிறாங்கிறது தெரியுது. நேரடியா அந்த கான்ட்ராக்டர் ரத்து செய்யணும்ல. இப்ப சுப்பையா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கம்பெனி வந்திருக்கு, அவனால வந்து விவசாய தாக்கி ரெண்டு பேர் செத்து போயிருக்காங்க. அந்த கம்பெனிக்காரன் ரத்து செஞ்சு தூக்கி போட்டு இன்னும் யார் யாரெல்லாம் இது போல கம்பெனி இருக்கு எல்லாரையும் உடனடியா வாங்க, உங்கள்ட்ட என்ன நிர்வாக கட்டமைப்பு இருக்கு அப்படின்னு கேட்டு அவங்க மேல ஒரு நடவடிக்கைக்கு போகணும்ல.
கண்டிப்பா.
அப்ப தூய்மை பணியாளருடைய வாழ்க்கையை மேம்படுத்தணும்னா நான் என்ன சொல்கிறேன் சார், எங்களிடம் இருக்கிற தொழிலாளி நாங்க பாக்குறவங்கள்ட்ட சொல்றது ஒண்ணுதான், இந்த இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்க தொழிலாளியிடமிருந்து அடுத்த தலைமுறைக்கு அவங்க பிள்ளைகிட்ட அந்த விளக்கமாறும் எல்லாரும் பேரக்கூடாதுன்னு சொல்றோம்.
சரி.
இந்த அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுக்கு வந்து உயர்நிலை கல்வியில அவங்களுக்கு சிறப்பு இடம் கொடுக்கணும்னு சொல்லுது. நான் என்ன சொல்றேன், ஆரம்ப கல்வி அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றோம்.
சரிங்க.
ஆரம்ப கல்வியில இருந்து அவங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரணும். ஸ்பெசிஃபைடா இந்த பாதாள சாக்கடை சொல்றேன்ல சார், இந்த பாதாள சாக்கடை மரணத்தை தடுப்பதற்கு இதற்கான வந்து கேரளா அரசாங்கம் சில ரோபோட்டுகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த வேலைக்கு ஈடுபடுத்துறாங்க.
ஓஹோ.
அதே போல சில நகராட்சி கார்பரேஷன்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கமே செய்ய முடியலனாலும் சில வங்கிகள், சில எல்ஐசி நிறுவனங்கள்லாம் சேர்ந்து கொடுக்குறாங்க. ஒரு பத்து லட்சம் ரூபாய், வெறும் பத்து லட்சம் ரூபாய்க்கு கூட வந்து அந்த ரோபோட் இருக்கு. செயற்கை இயந்திரங்களை வந்து மனிதர்களை வந்து உள்ள இறக்காம கழிவுக்கும் மனிதனுக்கும் நேரடியா தொடர்பே இருக்க கூடாது. அப்படிங்கும் பொழுது எந்த இடத்துலயும் விஷவாயு ஏற்பட கிடையாது. யாரும் வந்து எந்த இழிவையும் எதிர்கொள்ள தேவையில்லை.
தேவையில்லை.
இந்த வேலையை செய்கிற சமூகம் எல்லாமே வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களாவே இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு இந்த சுதந்திரம் அடைஞ்ச இத்தனை ஆண்டுகளாயுமே இந்த வேலையிலிருந்து அவங்களுக்கு விடுபடவே முடியலன்னா, இவர்களுடைய வாழ்க்கை மேம்படும்னா இந்த இப்ப வேலை செஞ்சுட்டு இருந்த தொழிலாளிகள் எல்லாருமே பணி நிரந்தரம் பண்ணி அவர்களுக்கு உரிய நாற்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் சார், ஐம்பதனாயிரம் சார் சம்பளம் அவங்க நிரந்தரப்படுத்தினாங்கன்னா அவங்கள பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கும் வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இப்ப இருக்க விலைவாசி உயர்வுக்கு இப்படிப்பட்ட நெருக்கடியில அவங்க குழந்தைகளை அவங்க வாழ்க்கையை மேம்படுத்த அப்ப இந்த அரசாங்கம் புதுசா எதுவும் திட்டமிடலாம் யோசிக்கலாம் வேண்டாம், அவங்களுக்கு ரொம்ப சிரமம்.
முடியும்?
இதுக்கு பிறகு அவங்க உட்கார்ந்து திட்டமிட்டு இவங்க திட்டமிட்டாங்க இந்த ஆட்சியை எப்படி பிடிப்பதற்காக திட்டமிட்டு இவங்க ஒரு தேர்தலுக்கு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியில சம்பளத்தோட வார விடுமுறை கொடுக்குறேன் நான் இந்த தொழிலாளிக்கு. வேலை செஞ்ச நாளுக்கே நியாயமான சம்பளத்தை கொடுக்க மாட்டாங்க. இவங்க எங்க சம்பளத்தோட விடுப்பு கொடுக்க போறாங்க?
நிச்சயம்.
அப்ப நமக்கு நிறைய இந்த அரசாங்கத்துல, இந்த அரசு உண்மையிலே சமூக நீதி அரசு அப்படின்னு அவங்க வந்து அவங்க நம்பி அவங்க வந்து செயல்படுத்த விரும்புனாங்கன்னா, இது போல பாதாள சாக்கடை மரணங்களை தடுப்பதற்கு யாராவது ஒருத்தர் இறங்குனாங்கன்னா அந்த ஜூரிஸ்டிக்ஷன் லிமிட்ல இருக்க ஐ ஆபீசரை நீங்க வந்து நேரடியா இந்த வழக்குல நீங்க வந்து கொண்டு வந்து சேர்க்கணும்.
ம். ம்.
அப்பதான் அவங்க வந்து ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடுவாங்க.
ம்.
அந்த சாக்கடை தேங்கி கிடந்தாலும் பரவாயில்ல, அதற்கான எக்யூப்மெண்ட்டை கொண்டு வந்து செய்யணுங்கிற இடத்துக்கு வருவாங்க.
கண்டிப்பா.
இல்லைன்னா இன்னும் துயரங்கள் அதிகமாகும்.
உதாரணத்துக்கு இப்போ வந்து trichy மாநகராட்சியில் எடுத்துக்கிட்டோம்னா, trichy மாநகராட்சியில் இது போன்று அடுத்து இன்னொரு சம்பவம் ஒருவேளை எதிர்காலத்தில் நிகழ்ந்தால் trichy மாநகராட்சியினுடைய ஆணையரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தான் பொறுப்பு அப்படின்னா ஒரு அலர்ட்டா வேலை செய்வாங்க அப்படி கோரிக்கை வைக்கிறேன். அப்படி சொல்றீங்களா?
சார் சட்டம் சொல்லுது சார்.
சரி.
நான் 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 என்னுடைய விருப்பம் கிடையாது சார் அது.
ம்.
இந்த சட்டம் சொல்லுது, நீங்க தான் குற்றவாளின்னு சொல்லுது.
சரி. ம்.
அந்த சட்டம் சொல்லுவதை சொல்லுவதற்கு எனக்கு தயக்கம் கிடையாது.
ம். ம்.
நான் trichy கிடையாது, தமிழ்நாடுல இந்தியா முழுவதுமே இருக்கிற எங்கேயாவது ஒரு பாதாள சாக்கடையில இருக்க கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற ஒரு தொழிலாளி, அத்துக்கூலி தொழிலாளியை இறக்கி அவர் விஷவாயு தாக்கி மரணம் அடைஞ்சாருன்னா அதுக்கு முதன்மை குற்றவாளி அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்க கார்பரேஷன் லிமிட்டோட கமிஷனர் தான்.
ம். ம்.
கலெக்டர் அதனுடைய பொறுப்பா அவங்களிடம் என்னன்னு கேள்வி கேட்கணும்.
ம்.
கலெக்டர் கேட்கணும் சார். அவர் கேட்ட அந்த விஷயத்துக்கு சொல்லணும், உங்க லிமிட்ல இப்படி ஒரு விஷவாயு மரணம் நடந்திருக்கேன்னு கேட்கணும்
ம். இப்ப கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் கூட அப்படியே ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்கல்ல, மாவட்ட ஆட்சியர் தலைவர் இது குறித்து வந்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்கணும்ட்டு. அந்த அறிக்கை சம்பந்தமா ஏதாவது தகவல் இருக்கா?
சார். அறிக்கை அவங்க சமர்ப்பிக்கட்டும், இந்த மரணத்தின் மீது விசாரணை நடத்தாம சொன்னோம்.
ம்.
நான் இனி வருங்கிற காலத்துக்கு இந்த manhole டோர்னு இல்ல, அந்த பேரை மாற்ற முடியுமா அவங்களால?
ம். ம்.
டிசைன் பண்ணி எல்லாத்தையும் போட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க.
ம்.
அது அந்த சிஸ்டத்தை எப்படி நீ மாத்த போற?
ம்.
அதை நீ மாத்தாமல் ஒழிய இந்த மரணத்தை எப்படி நீ தடுக்க முடியும்?
ம். ம். கண்டிப்பா. நிச்சயம்.
அப்ப அந்த நீ வந்து மனிதனை உள்ள இறக்க முடியாத அளவுக்கு உண்டான விஷயங்கள் செய்யணும் சார். யூரோப்பியன் கண்ட்ரிலாம் காட்டுறாங்க சார் நிறைய விஷயங்களை.
அப்ப
நீங்க வந்து சாக்கடையை நேரடியா வந்து நீங்க இறக்க வேணாம்.
அப்ப
நீங்க வந்து சாக்கடை வருதுன்னா தேங்கி நின்று அந்த இடத்துல வந்து ஆஹ், பெரிய பெரிய குப்பைகள்லாம் வந்ததுன்னா அதை ஃபில்டர் பண்றதுக்கு ஒரு செக்ஷனு, அதை மட்டும் நீங்க கிளீன் பண்ணா போதும்.
இப்ப அமைச்சர்கள்லாம் வந்து பல்வேறு மேலை நாடுகளுக்கெல்லாம் போய் அங்க இந்த வசதிகள் எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குங்கெல்லாம் பார்வையிட போறாங்களே, இது போன்று சாக்கடை தண்ணி எப்படி வந்து அவங்க வந்து டிஸ்போஸ் பண்றாங்கன்னு பார்வையிடுவதற்கு எந்த அமைச்சரும் போனதே இல்லையா?
ம். சார் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து தமிழ்நாடுக்கு இந்தியாவில் உலக நாட்டுகளுக்கே மிக சவாலானது சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது.
ம். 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 ம்.
அப்படின்னா என்னன்னா குப்பையை எப்படி நிர்வகிக்கிறங்கிறது.
ம்.
நம்மளால வந்து குப்பையை உருவாக்கத மட்டும்தான் முடியும்.
ம்.
குப்பையை நாம் இனிமேல் வந்து அதை வந்து குப்பையை வந்து அழிப்பதற்கான நம்மளோட செயல் திட்டம் கிடையாது.
ம். இல்ல.
ஏன்னா எல்லாருமே வந்து பாலித்தீன் நெகிழிகளை எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அவை எல்லாமுமே வந்து ஏதோ ஒரு இடத்துல போய் மழைக்காலங்கள்ல இல்ல வந்து ஏதோ ஒரு நெருக்கடியான காலங்கள்ல ஒரு இடங்கள்ல சேர்ந்து எங்கேயாவது ஒரு இடத்துல மனிதனுக்கு பெரிய அளவுல பிரச்சனைகளை உருவாக்கும்.
ம்.
கண்டிப்பா.
அப்ப இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுங்கிறது அரசாங்கம் வந்து துப்புரவு தொழிலாளி தலையில தூக்கி வைக்கக்கூடாது.
ம்.
இன்னொன்னு, இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு இந்த உலக நாடுகளுக்கெல்லாம் இவங்க சுற்றுப்பயணம்லாம் போறாங்க.
ம்.
அவங்க சுற்றுப்பயணம்லாம் போகும் பொழுது அதனுடைய வீதிகளெல்லாம் போய் பார்க்குறாங்களான்னு பார்க்க சொல்லுங்க.
ம்.
அந்த வீதிகளெல்லாம் பார்த்து எல்லா வண்டியும் போயிட்டு வர்ற மாதிரியான வசதி தமிழ்நாட்டில் இருக்கா?
ம்.
ஒரு சில தெருக்கள்ல வண்டியே போக முடியாது.
ம்.
வண்டி அங்க இருக்கும், தொழிலாளி உள்ள நடந்து போவார் கடைசி வரைக்கும், போய் அவர் வாங்கிட்டு வரணும்.
ம். ஓ! ம்.
அப்படி இருக்கும் பொழுது எப்படி முழுமையா எல்லா பகுதிகளுக்கும் வேலை செய்ய முடியும்? ஒரு ஐயாயிரம் பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல வெறும் ரெண்டாயிரம் பேரை மட்டும் வச்சு வேலை செஞ்சா எப்படி இந்த பிரச்சனையை அவங்களால தீர்க்க முடியும்?
ம். ஆட்கள் பற்றாக்குறையும் இருக்குது.
அதனால கடுமையான
அவர்களையும் ஒப்பந்த அடிப்படையில வேலை செஞ்சு கசக்கி பிழியறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
பிரச்சனையும் இருக்குது அவங்களிடம்.
சரிங்க தோழர். நிறைவா உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. தொடர்ந்து வந்து இந்த விவகாரத்திலேயே அடுத்த கட்ட நகர்வு இது எப்படி போயிட்டு இருக்குது, இந்த வழக்கு எந் எந்த திசையில பயணிக்குது அப்படிங்கிறது குறித்தும், அதுல வேற ஏதாவது குறுக்கீடுகள் வந்தாலும் அது குறித்தும் நம்ம வந்து தொடர்ந்து பேசுவோம். அடுத்து நம்ம வந்து வீடியோவில் நம்ம அதை விரிவாக பேசுவோம். அரங்கத்துக்கு வந்து தங்களுடைய கருத்தை பகிர்ந்து நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி.